இரண்டு மூன்று நாட்களாக என்னை அவதூறு பரப்புகின்ற வகையிலே
டெலோ கட்சியின் முன்னாள் உறுப்பினர் விந்தன் கனகரட்னம் டெலோவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் மீது தனியார் தொலைக்காட்சியொன்றினூடாக முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கும் முகமாக விந்தன் கனகரட்னத்திற்கு சட்டத்தரணியூடாக கோரிக்கை கடிதம் ஒன்று பதினான்கு நாட்கள் அவகாசம் கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ கட்சியின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பான விடயங்கள் பேசுபொருளாக இருந்து வந்த நிலையில் அண்மையில் நடைபெற்ற டெலோவின் தலைமைக்குழு கூட்டத்திலும் இவை தொடர்பிலான விவாதங்கள் இடம்பெற்றன. அதன் தொடர்ச்சியாக டெலோ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் உறுப்பினரான விந்தன் கனகரட்னம் அவர்கள் அண்மையில் தனியார் தொலைக்காட்சியொன்றின் செவ்வியில் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பில் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். குறித்த விடயங்கள் ஆதாரமற்றவை எனவும் மக்களிடமிருந்தும் கட்சியிலிருந்தும் அரசியலிலிருந்தும் என்னை ஓரங்கட்ட வைக்கும் செயற்பாடுகள் என்பதை சுட்டிக்காட்டி செல்வம் அடைக்கலநாதன் அவர்களால் விந்தன் கனகரட்னம் அவர்களுக்கு சட்டத்தரணியூடாக கோரிக்கை கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிக்கையில், கடந்த ஓரிரு நாட்களாக என்னை அவதூறு பரப்புகின்ற வகையிலே நான் விரும்புகின்ற போராட்ட காலத்திலே போராட்ட விடயங்களை துணிச்சலோடு வெளியிட்டு இன்றைக்கும் மக்களுக்கு ஆதரவு கொண்ட ஒரு தனியார் ஊடகத்திலே பொய்யான கருத்துக்களை சொல்லக்கூடிய எமது கட்சியில் இருந்து விலக்கி வைக்கப்பட்ட திருவாளர் நடராஜா பெஞ்சமின் கனகரட்னம் அவர்களை பேட்டி கண்டு என்னை பற்றி பாரிய அவதூறுகளை முன்வைத்தமை எனக்கு பாரிய மனவருத்தத்தை தருகின்றது. அந்த வகையிலே குறித்த கூற்றுக்கள் நிரூபிக்கப்பட வேண்டும் என்பது எனது கோரிக்கை. எனவே நான் எனது சட்டத்தரணியூடாக அவர்களுக்கு நட்டஈடு கோரி எனது கோரிக்கை கடிதத்தை விந்தன் கனகரட்னம் அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். எனது மக்கள் மத்தியிலே என்னை மிக மோசமாக வர்ணிக்கின்ற மக்கள் மத்தியிலிருந்தும் அரசியலிலிருந்தும் என்னை ஓரம் கட்ட வைக்கின்ற ஒரு செயற்பாட்டை எனக்கு மனவருத்தம் தருகின்ற நிலையிலும் இந்த விந்தன் கனகரட்னம் அவர்கள் தொடர்ந்து அவரது கருத்தை பதிவதனூடாக மேற்கொண்டு வருகிறார். அந்த அடிப்படையில் அவருக்கு பதினான்கு நாட்கள் அவகாசம் கொடுக்கப்பட்டு இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. நான் நீதிமன்றத்தை நாட இருக்கிறேன். திருவாளர் நடராஜா பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றத்திலே தான் என் மீது வைத்த குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறேன்.
அதேபோல் இந்த நிமிடம் வரைக்கும் இலங்கையில் எந்த பகுதிகளிலும் உள்ள நீதிமன்றம், போலீஸ் நிலையங்களில் எனக்கு எந்தவித வழக்குகளோ முறைப்பாடுகளோ இல்லை என்பதை நான் இங்கே சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். சிவில், குற்றவியல், போதைப்பொருள் போன்று எந்த ஒரு செயற்பாடும் குற்றச்சாட்டுகளும் எந்த ஒரு நீதிமன்றத்திலோ போலீஸ் நிலையத்திலோ இல்லை என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன். அந்த வகையிலே என் மீது வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்களை நீதிமன்றத்தினூடாக முன்கொண்டு செல்வதற்கு நான் தீர்மானித்துள்ளேன் என்று தெரிவித்துள்ளார்.